பீகார்ல நடந்திருக்கிற ரெண்டு சம்பவம் உண்மையிலே இது இரட்டை என்ஜின் ஆட்சி தானா, அல்லது Modi நிதிஷ்குமார் கூட்டணி யாருக்காக இருக்காங்க? பாஜக எல்லாருக்கும் கிரிமினலுக்கு தான் சீட்டு கொடுக்குது, இந்த கிரிமினல் மயமாவதை எதிர்த்து நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒத்துக்குவாங்களா பாஜக? உடனே அவர் தூக்கி குப்பையில போட்டாங்க. இரட்டை என்ஜின் ஆட்சி அப்படின்னு சொன்னா இந்த இரட்டை என்ஜினுமே கார்பரேட்டுகளுக்காகத்தான், கார்பரேட்டுகளின் காலில் மண்டியிடுகிற இரட்டை என்ஜின் ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி என்பது இருக்கிறது. எங்களோட ரெட்டை என்ஜின் ஆட்சிக்கு கிடைச்சிருக்கிற மற்றும் ஒரு அங்கீகாரம் தான் பீகார் வெற்றி அப்படின்னு பாஜகவும் நிதிஷ்குமாரும் இன்னைக்கு வெற்றி களிப்புல இருக்கிறாங்க. எதிர்கட்சிகளும் ஊடகங்களும் அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. முறைகேடாக நீங்க வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடி பணத்தை கொண்டு வந்து வாக்காளருடைய வங்கி கணக்குல பெண்களுக்கான முன்னேற்றம் அப்படின்னு தலா பத்தாயிரம் போட்டதுனால கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இது தேர்தல் கணக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையிலே பாஜக மக்கள் மீது கரிசனம் வச்சுதான் அந்த ஏழாயிரத்தி ஐநூறு கோடி பணத்தை கொடுத்தாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அதோட தேர்தலை இணைக்க வேண்டாம். ஆனா அந்த பீகார்ல நடந்திருக்கிற ரெண்டு சம்பவம் உண்மையிலே இது இரட்டை என்ஜின் ஆட்சி தானா, அல்லது Modi நிதிஷ்குமார் கூட்டணி யாருக்காக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விவரத்தை ரொம்ப பளிச்சுன்னு சொல்லுது. ஆர் கே சிங், அவர் யாரு? முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, பாஜக ஒன்றிய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். அவரை பாஜக இன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன காரணம்? அவர் என்ன சொல்லியிருக்காரு? பீகார்ல நடந்த அதானியோட இருக்கக்கூடிய ஒரு உடன் உடன்பாட்டுல அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு. அதாவது பீகார் பவர் ப்ராஜெக்ட்ல அதானியோட உடன்பாடு அந்த மாநில அரசாங்கம் போட்டிருக்கு. அதுல அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு. இந்த முறைகேடு வெளிப்படையாக விசாரிக்கணும், ஊழல்வாதிகள் தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொன்னது யாரு? ஆர் கே சிங், பாஜகவை சேர்ந்தவர், முன்னாள் ஒன்றிய அமைச்சர். பாஜக எல்லாருக்கும் கிரிமினலுக்கு தான் சீட்டு கொடுக்குது, இந்த கிரிமினல் மயமாவதை எதிர்த்து நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒத்துக்குவாங்களா பாஜக? உடனே அவர் தூக்கி குப்பையில போட்டாங்க. ஊழலுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், அது சொந்த கட்சியினராக இருந்தாலும் பாஜகவில் இடம் பிடிக்க முடியாது என்பதற்கான ஒரு சம்பவமாக பீகார்ல இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இன்னொரு மிக முக்கியமான சம்பவம் பீகார்ல இன்னைக்கு வெளிவந்திருக்கிற தகவல், பாகல்பூர் அப்படிங்கிற பகுதியில ஒரு ஆறாயிரம் ஏக்கர் நிலம் அதானிக்கு கொடுக்குறாங்க. எவ்வளவு ரூபாய் கொடுக்குறாங்க? இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு ரூபாய் அவர் வாடகை கட்டினா போதும். ஒரு குத்தகை முறையில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஆறாயிரம் ஏக்கர் நிலத்தை ஒரு ரூபாய் அப்படிங்கிற முறையில அந்த அரசாங்கம் BJP ஆசீர்வாதத்தோடு அதானிக்கு கொடுத்துருக்கு. அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயே சாதாரண மக்களுக்கு கொடுத்துட்டு அதை ஒரு பெரிய பம்மாத்து விளம்பரம் பண்ணிட்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிற பாஜக அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு செய்கிறது. இன்னொரு பக்கத்துல ஆறாயிரம் ஏக்கர் நிலத்தை வந்து ஒரு ரூபாய்க்கு அதானி அன்கோ கொடுக்கிறது. அப்படின்னா இரட்டை என்ஜின் ஆட்சி அப்படின்னு சொன்னா இந்த இரட்டை என்ஜினுமே கார்பரேட்டுகளுக்காகத்தான் அப்படிங்கிற விவரம் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அடுத்து ஒன்றிய அரசாங்கம் இன்னொரு திருட்டுத்தனத்தை பண்ணியிருக்கிறாங்க. பாரத மாதா கி ஜெய் அப்படிங்கிற முழக்கத்தை சொல்லக்கூடிய இந்த அரசு தான் இருபத்தி நாலு கனிமங்களையும் ஆறு அணு கனிமங்களையும் வெட்டி எடுக்கிற உரிமையை கார்பரேட்டில் கொடுத்துருக்காங்க. அதுவும் எப்படி கொடுத்துருக்காங்க தெரியுமா? ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்துடைய கனிமங்கள் மற்றும் சுரங்கங்களுக்கான துறை ஒன்று இருக்கு. அந்த அமைச்சகம் எங்க வேணா யார் வேணா கனிமங்களை வெட்டி எடுத்துக்கலாம். சுற்றுச்சூழல் தாக்கம் குறித்த ஒரு மக்களிடம் கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்த வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னு, அது சிறிய பரப்பளவிலான நிலமாக இருந்தாலும் மாநில அரசாங்கங்களுக்கு அது எந்த பாத்திரமும் கிடையாது. நாங்க சொல்றோம், நீங்க போய் வெட்டி எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறு அணி கனிமங்கள், அதே போல இருபத்தி நாலு கனிமங்களை வெட்டி எடுக்கிற ஒரு கார்பரேட்டுகளுடைய கொள்ளை லாபத்திற்காக இன்னைக்கு இந்தியாவுடைய வளங்களை பாரத மாதாக்கு ஜே அப்படின்னு சொல்லிட்டு கார்பரேட்டுக்கு கூடிய ஒரு மோசமான நிலைக்கு இந்த பாஜக அரசு போய்கொண்டே இருக்கிறது. அடுத்து மூன்றாவது முக்கியமான விஷயம், கிரேட் நிக்கோபார் ப்ராஜெக்ட். அந்தமானுக்கு பக்கத்தில் இருக்கிற நிக்கோபார் ஐலண்ட்ல நூத்தி அறுபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல ஒரு துணை நகரம் அமைக்க போறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவுல அந்த துணை நகரம் அமைக்க போகிறது. ஒரு பெரிய பன்னாட்டு விமான நிலையம், சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய பல்வேறு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அங்க வந்து பண்ண போறாங்க. இதையெல்லாம் யாருடைய வாழ்வாதாரத்தை விலையாக கொடுத்து பண்ண போறாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்தமான் நிக்கோபார் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தீவுகளில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை நிலத்தை பறித்து, பழங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறித்து கிரேட் நிக்கோபார் ப்ராஜெக்ட் என்கிற அந்த ப்ராஜெக்டை நோக்கி இன்னைக்கு BJP அரசாங்கம் போயிட்டு இருக்கிறது. அப்படின்னா குடியரசுத் தலைவர் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர், நாங்க தான் உண்மையான அம்பேத்கருடைய சமத்துவ சிந்தனையை நாங்கள் அமுலாக்குகிறோம் அப்படின்னு விளம்பரத்துக்கு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான பழங்குடி மக்களுடைய நிலங்களை பறித்து கிரேட் நிக்கோபார் ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி, கனிம வளங்களை வெட்டி எடுக்கக்கூடிய சுரங்க தொழிலாக இருந்தாலும் சரி, இதுதான் பாஜகவுடைய உண்மை முகம். சுருக்கமா சொல்லணும்னா இரட்டை என்ஜின் அப்படின்னு சொன்னா ஒரு என்ஜின் அதானி, ஒரு என்ஜின் அம்பானி. கார்பரேட்டுகளுக்காகவே ஒன்றிய அரசாங்கமும் ஒன்றிய அரசாங்கத்தோட ஆசீர்வாதத்தோட பீகார் போன்ற மாநிலங்களில் நடக்கக்கூடிய மாநில அரசாங்கமும் கார்பரேட்டுகளின் காலில் மண்டியிடுகிற இரட்டை என்ஜின் ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி என்பது இருக்கிறது. வாக்குகளை வாங்குவதற்கு மக்களிடம் ஒன்று பேசுவது, ஆனால் ஆட்சி அதிகாரம் கைக்கு வந்தவுடனே இந்தியாவுடைய வளங்களை முழுக்க கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பது என்கிற இந்த இரட்டை நிலை எடுக்கிற பாஜகவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தோலுரிக்க வேண்டும்.